தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தி திணிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. அது பெரிய சண்டையிலுமே இப்போ வந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரீசெண்ட் டேஸாகவே வந்து ஹிந்தி திணிப்பை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க.
இந்தியை ஏத்துக்கிட்ட பல மாநிலங்கள் இன்றைக்கு தங்களுடைய தாய்மொழியை இழந்து நிற்கிறதை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
புதிய கல்விக் கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கிட்டாதான் நாங்கள் உங்களுக்கான நிதியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி மத்திய கல்வித்துறை அமைச்சர் வந்து தர்மேந்திர பிரதான் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை ஹிந்தி கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட திணிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவர்கள் ஹிந்தி சம்மந்தமான பள்ளிகளை நடத்துகிறாங்க, சிபிஎஸ்சி பள்ளிகளும் நடத்துகிறாங்க. அதில் ஹிந்தி ஒரு முக்கியமான மொழியாக இருந்துக்கிட்டு வருது அப்படின்னு தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டிருக்காரு.
என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு.
இது கிட்டத்தட்ட உண்மையாக தான் தெரியுது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சே சில எம்பிக்கள் வந்து அவங்களுக்கான ஒரு காலேஜஸ் ஸ்கூல் வச்சுருக்காங்க. அங்கே ஹிந்தி ஒரு முக்கியமான மொழியாக இருந்துகிட்ருக்கு. தமிழ்நாட்டு மக்கள் ஹிந்தி கற்றுக்கக்கூடாது அப்படின்னு இந்தியை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாலும் சில இடங்களில் அவங்க வந்து க இந்தியை ஒரு முக்கியமான மொழியாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. வரலாறுகளை எடுத்து பார்த்தோன்னா ஹிந்தியை எதிர்த்து போராடி ஹிந்திக்காக ஹிந்தியை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பலரும் நம்மளுடைய மொழிக்காக உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. அப்படி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டில் நம்ம இருந்துக்கிட்டு ஹிந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்றது வந்து பெருமைக்குரிய விஷயமா இருந்தாலும் சிலர் இந்தியை எதிர்க்கிற மாதிரி எதிர்த்துட்டு தங்களோட பள்ளிகள்லேயும் கல்லூரிகள்லேயும் ஹிந்தி படிங்க அப்படின்னு சொல்லி அதை முக்கியமான மொழியாக வச்சுருக்காங்க. இப்போ நான் வந்து ஒரு ஊருக்கு போகிறேன், அங்கே வந்து எனக்கு இந்த மொழி தேவைப்படுது அப்படின்னா நான் அதை கற்றுக்கிறதுல தப்பே இல்லை. அது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் ஒரு மொழியை கற்றுக்கிறதும் கற்றுக்காமல் இருக்கிறதும் என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனால் இந்த மொழியை நீ கற்றுக்கிட்டாதான் நாங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுவோம், எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கான கல்வியை நாங்கள் கல்விக்கான நிதியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு ஒரு மொழியை கற்றுக்கிறதுக்கு நீங்கள் இந்த விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்னு திணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் தவறான விஷயம். எப்பயுமே எனக்கு ஒரு தேவை இருக்குது, ஒரு இண்டிவிஜுவல் பர்சனாக நான் அதை கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சேன்னா நான் அதை கற்றுக்க போகிறேன். அதை தாண்டி நீங்கள் இதை கற்றுக்கிட்டா இந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்கிறது ரொம்பவே தவறான விஷயம். அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இந்தி அப்படின்ற ஒரு விஷயத்த எதிர்த்து எதிர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஹிந்தின்ற ஒரு விஷயம் நமக்கு தேவைப்படலை, தேவை. ஏன்னா வட மாநிலங்கள்லேருந்து இங்கே வந்து வேலை செய்யக்கூடிய மக்கள் தமிழை கற்றுக்கிட்டு அவங்க வந்து அவங்களுக்கான வேலையை பார்த்துக்கிறாங்க. அந்த மாதிரி எனக்கு தேவை இருக்குன்னா நான் கற்றுக்க போகிறேன். எனக்கு இதை கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் அதை திணிக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் இங்கே நாங்கள் ஏற்றுக்கொள்ள விரும்பலை. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி அப்படின்ற ஒரு விஷயம் தேவைப்படலை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவைப்படலை. ஸோ எங்களுக்கு தேவை இருந்தால் நாங்கள் கற்றுக்க போகிறோம். நீங்கள் அதை திணிச்சு அதை எங்களை கற்றுக்க வைக்கணும்னு நினச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்காமல் தான் போகும்.